ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மல்லி வெரைட்டிலேயே ராமேஸ்வரம் மல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராமேஸ்வரம் மல்லிக்கும் இருவாச்சி மல்லிக்கும் என்ன வித்தியாசங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். நான் அம்மா வீட்டிலேருந்து ராமேஸ்வரம் மல்லியை வேரோட ஒரு ரெண்டு மூணு குச்சி, அப்புறம் வேர் இல்லாமல் ஒரு நாலஞ்சு குச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எல்லாத்தையுமே பதியம் போட்டு வச்சுருந்தேன். வேரோடு இருக்க குச்சிங்க சீக்கிரமே துளுத்து வந்துருச்சு. வேர் இல்லாமல் குச்சி மட்டும் வச்சு பதியம் போட்டது இனிமே தாங்க துளுத்து வேர் பிடிக்கும். லைட்டாக இப்போ தான் அதிலெல்லாம் துளிர் வருது. வேர் பிடிச்சதும் அதையும் ஒரு வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த நம்ம வேரோடு வச்சோம் இல்லையா, அது ஒன்றரை மாதத்துலேயே பாருங்கள் தளிர் வந்து அதில் முட்டு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இருவாச்சி மல்லி முட்டும் ராமேஸ்வரம் மல்லி முட்டும் கிட்டத்தட்ட பார்க்க ஒரே மாதிரி தாங்க இருக்கும். செடியை பார்த்தீங்கன்னாவே இலையெல்லாம் பார்த்தீங்கனாலுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பூ மலர்ந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியுது இது வேற அது வேறன்னு. ஏன்னா நானே இதை வந்து நிறைய தடவை நர்சரியிலலாம் பார்த்துட்டே இது என்ன ராமேஸ்வரம் மல்லியாக இருக்குமோ அப்படின்னு பார்ப்பேன். ஆனால் அது இருவாச்சின்னு அவங்களே சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். வேரோடு வச்சு ஒன்றரை மாதத்துலேயே நமக்கு எவ்வளோ முட்டு கொடுக்குதுன்னா அதுக்கு மண்கலவை ரொம்ப முக்கியங்க. இதில் நான் வந்து செம்மண் ரெண்டு பங்கு எடுத்துக்குவேன், வெர்மி கம்போஸ்ட் ஒரு பங்கு எடுத்துக்குவேன், அப்புறம் கோகோபிட் ஒரு பங்கு எடுத்துக்குவேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருவேங்க. அப்புறம் மந்த்லி ஒன்ஸு காய்கறி உரம், அப்புறம் மண்புழு உரத்தை திரும்ப கொடுக்குறது, இது தாங்க பண்ணுவேன். இது ரொம்ப முக்கியம். இது மாதிரி நம்ம பண்ணிட்டு வந்தோம்னாவே போதும், நம்ம செடியில் எப்போவுமே முட்டு இருந்துகிட்டே இருக்கும். பூக்கள் பூத்து முடிஞ்சதும் கண்டிப்பாக அந்த பூத்து முடிஞ்ச அந்த இடத்துல வந்து நம்ம க கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விடும்போது புது தளிர்கள் வரும். புது தளிர்களில் கண்டிப்பாக முட்டு வைக்கும். ராமேஸ்வரம் மல்லி மலர்றதை பார்க்குறதுக்கு டெய்லி மாடிக்கு போயிடுவேங்க. முட்டை பார்த்துட்டே இருப்பேன், எப்படா பெருசாகும் மலரும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி மாடிக்கு போயிடுவேன். ஈவினிங் போய் போய் பார்த்துட்டே இருப்பேன். அதுவும் நீளமாக பாருங்கள், எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள் அந்த முட்டு, அழகாக இருக்கும். அந்த குண்டு மல்லி, மதுரை மல்லி இது மாதிரிலாம் பார்க்குறதுக்கு இந்த ராமேஸ்வரம் மல்லி பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். அம்மா வீட்டில் இருக்க வரைக்கும் இந்த மல்லி பிளான்ட்டோட அருமை தெரியலங்க. அம்மா வீட்டில் இந்த செடிக்கு வந்து வேல்யூவே இல்லாமல் தான் இருந்தது. அப்புறம் நான் வீடியோஸ்லாம் போடும்போது தான் எல்லாருமே ரொம்ப ஆசைப்பட்டீங்க இந்த பூவுக்கு. அதை ஏன் நம்ம கொண்டுட்டு வந்து வளர்த்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது, நல்லா வளர்க்கணும், அதை கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்கணும். ஏன்னா இது நல்ல ஒரு வெரைட்டி, எல்லாரும் ஆசைப்படுறீங்க இந்த பூவை. கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நல்லா நான் ஃபஸ்ட்டு வளர்த்துட்றேன். எனக்கு என்னென்னா, நான் நிறைய வேரோடு பறிச்சுட்டு வந்தேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு எனக்கு குண்டு மல்லி பூக்குது, ஒரு சைடு ராமேஸ்வரம் மல்லி பூக்குது. அதாவது ரெண்டுமே வேறு வேறு குச்சி தான். நான் பறித்ததில் அம்மா வீட்டில் குண்டு மல்லியும் ராமேஸ்வரம் மல்லியும் ஒன்றா தான் இருந்தது. அது எனக்கு பறிக்கும்போது நான் அதை கவனிக்கலை. எல்லாம் பின்னிட்டு முளைக்கும் இல்லையா, அந்த வேரெல்லாம் ஒன்றோட ஒன்று பின்னிட்டு ரெண்டு மல்லியும் ஒன்று சேர்ந்துருச்சு. அதனால நான் பறிச்சுட்டு வந்ததில் அப்படி வந்துருச்சு. அது தொட்டிலேயே இன்னொரு சைடும் பதியம் போட்டு வச்சுருக்கேங்க, எடுத்துகிட்டு வந்த குச்சியெல்லாம். அதில் இப்போ தான் துளிர்லாம் வருது.
ராமேஸ்வரம் மல்லி மலர்ந்ததுக்கப்புறம் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி கரெக்டாக ரெண்டு அடுக்கு இருக்கும், பட்டையாக இருக்கும் லீஃபு. நீங்கள் இருவாச்சி மல்லியில் இந்த மாதிரி இருக்காது, நல்லா நீள நீளமாக இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு அடுக்கு கூட இருக்கும் அதில். இருவாச்சியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ரெண்டு அடுக்கு இருக்குது, ஒத்தடுக்கு இருக்குது, நாலஞ்சு அடுக்கு இருக்குது. ஆனால் ராமேஸ்வரம் மல்லியில் ரெண்டு அடுக்கு தாங்க இருக்கும். அதனால் போட்டு குழப்பிக்காதீங்க. முடிஞ்ச அளவு சீக்கிரமாக நம்ம வளர்த்துட்டு நம்ம சேனலில் ஷேர் பண்ணுவோங்க. இனிமேல் கட் பண்ணுற சின்ன குச்சியை கூட விடுறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். பதியம் போட்டு வைக்கணும். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது ராமர் பானம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது சிஸ்டர், பாருங்கள், யூடியூப்பில் போய் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இது அந்த வெரைட்டி கிடையாது, இது வந்து ராமேஸ்வரம் மல்லி தான் கன்ஃபார்மாக அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன், ரிப்ளை பண்ணியிருந்தேன். உங்களுக்காகவே இந்த வீடியோவில் வந்து இருவாச்சி மல்லியோட பூ எப்படி இருக்கும்னு சொல்லி, சாரி இருவாச்சி மல்லிக்கும் ரா ஏன்னா இருவாச்சி மல்லி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இருவாச்சி மல்லிக்கும் ராமேஸ்வரம் மல்லிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும்ன்ட்டு காட்டுறதுக்காகவே ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறதுக்காகவே அந்த பூவையும் இதில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இதுதாங்க இருவாச்சி மல்லி. ராமேஸ்வரம் மல்லிக்கும் இருவாச்சி மல்லிக்கும் உள்ள வித்தியாசம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அடுக்கு இருவாச்சி. ராமேஸ்வரம் மல்லி பாருங்கள், ரெண்டு அடுக்கு தான் இருக்குது, பட்டையாக இருக்குது இல்லையா? இது நீல நீளமாக இருக்குது. இதுதாங்க வித்தியாசம்.